மனதிற்கும் ஆன்மாவிற்கும் என்ன வித்தியாசம்? ஆன்மாவுக்கு மனது உண்டா?
எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய பரபிரம்மம் அது எங்கும் வியாபித்திருக்கிறது என்பதை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு விஷயம் புரிந்திருக்கும். எங்கும் வியாபித்திருக்கிற அந்த பரபிரம்மம் எல்லா ஜீவர்களிலும் கூட வியாபித்திருக்கிறது. எல்லா ஜீவர்கள் என்று சொல்லுகிற போது அப்போ ஸ்தூலமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ஸ்தாவர ஜங்கமம், அசையும் பொருள் அசையாத பொருள், மரத்தில் இருக்கா, இந்த மாதிரியெல்லாம் பார்க்கிற போது எல்லா இடங்களிலும் அது வியாபித்திருக்கிறது. மரங்களில் இருக்கிறது, செடிகளில் இருக்கிறது, மலைகளில் இருக்கிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஜாஸ்தியாகுது. ஒரு மலையில் அந்த பரபிரம்மம் இருக்குது அப்படிங்கிறதுக்கும் ஒரு மரத்தில் அந்த பரபிரம்மம் இருக்குங்கிறதுக்கும் எனக்கே வித்தியாசம் கண் முன்னாலே தெரியுது. மரம் அசைகிறது, ஆனால் அதால் நடக்க முடியாது. ஆனால் அதே மற்ற ஊர்வன பரப்பன அதே போல் நடப்பன அந்த மாதிரியான விலங்குகள் வடிவத்துக்கு வருகிற போது அது அசைகிறது, இன்னும் அதிகமாக அசைகிறது. அதுக்கப்புறம் மனிதன் என்று வருகிற போது அறிவுபூர்வமாகவும் அது சிந்திக்கிறது. அதனால் இந்த பரபிரம்மம் எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பது போல மனிதர்களுக்குள்ளும், அதாவது இப்போ நாம் ஜீவன் சொல்லிட்டு இருக்கிறது, ஆத்மான்னு சொல்லிட்டு இருக்கிறது மனிதர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆன்மா. இப்போ எல்லா மனிதர்களுக்குமே எல்லா ஊர்கள்லையுமே ஏதோ ஒரு பெயர் வச்சுருக்கான். பெயர் இல்லாத மனிதனை நான் இன்னும் பார்க்கல. அப்படி பெயர் இல்லாத ஒரு மனிதன் இங்கிலாந்தில் இருப்பானா, பிரான்ஸில் இருப்பானா, அல்லது எங்கேயாவது ஒரு கானகத்தில் இருப்பானா, ஒரு மலை பகுதியில் இருப்பானா, நகரங்களில் இருப்பானா, கிராமத்தில் இருப்பானான்னா எல்லா மொழி பேசுகிறவர்களிலும் மனிதர்களுக்கு பெயர்கள் உண்டு. இந்த பெயரே யாருக்கு? முதல் கேள்வி அதான். நீ யாருக்குன்னு நினச்சிட்டு இருக்க அந்த பெயர்? நீ உனக்கு உன் பெயர்னு சொல்கிற. What is your name அப்படின்னு கேட்டாங்கன்னா உன் பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு குழந்தைக்கு கூட நம்ம சொல்லி பழக்கி வச்சுருக்கோம் உன் பெயரை சொல்லணும்னு. உன் பெயரை சொல்லணும்னு சொல்லும்போது அந்த குழந்தை என்ன நினச்சின்னு சொல்கிறது? அதுக்கு தெரிவது அதனுடைய சரீரம். அப்போ அது என்ன நினச்சிட்ருக்க? என்னுடைய பெயர் என்று நான் சொல்வது என்னுடைய சரீரத்திற்கு. ஆனால் அந்த சரீரத்திற்கு அந்த பெயரை நம்ம சூட்டலை. இப்போ ஒன்றில் ஒரு ஆன்மா இருக்கிறது, அந்த ஆன்மா தான் நீ, அந்த ஆன்மா தான் மோகன்தாஸ், அந்த ஆன்மா தான் மணியன் அப்படிங்கிறது எதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாக்க, அந்த பெயர் அந்த ஆன்மாவுக்கு தான் சூட்டியிருக்கோம்.
நாம் அந்த ஒரு சரீரத்திற்கு சூட்டவில்லை அதை. அதனால தான் அந்த பிரா அந்த உள்ளே இருந்த அந்த ஆன்மா வெளியில் போனதுக்கப்புறம் வெளியில் போகுதா அப்படிங்கிறத அடுத்த கேள்வி. அதற்கும் விளக்கம் சொல்கிறேன் நான். ஆன்மான்னு ஒன்று என் உள்ளே இருக்க, இந்த பிரபஞ்சத்துலேயும் ஒரு பேரான்மா இருக்க, இது வெளியில் போகிறது அப்படிங்கிற எங்கே போகும் சார்? இது இங்கேருந்து புறப்பட்டு எங்கே போகும்? இப்போ நம்மெல்லாம் என்ன கலவுக்கெல்லாம் என்ன புரிஞ்சு வச்சுட்ருக்கோம்? சிவலோக பிராப்தி அடைந்தார். ஒருத்தர் இறந்து போனார்னா சைவ குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்க? சிவலோக பிராப்தி அடைந்தார். இதே ஒரு வைணவ குடும்பத்தில் வைகுண்ட பிராப்தி அடைந்தார். அப்போ சிவலோகம்னு ஒன்று இருக்கா? இதெல்லாம் பாமர மனிதனுக்கு புரிகிற பாஷையில் சொல்லணும்னா சிவலோகம்னு ஒன்று இருக்குது, வைகுண்டம்னு ஒன்று இருக்கா? இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இருக்கா? இல்லை. வைகுண்டம்னு ஒரு இடத்த தேடி இங்கே உலகம் முழுக்க நீங்கள் போக முடியுமா? உங்கள் வேதம் உங்கள் புராணங்கள்லாம் சொல்லியிருக்க, நிறைய படிச்சிருக்கீங்க. வைகுண்டத்தில் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி சிவலோகத்தில் சிவபிரான் குடும்பத்தோடையே இருக்கார், ரெண்டு குழந்தை வேற இருக்குது, அது ரெண்டும் ஆண் குழந்தை தான் அப்படின்னு வேற நம்பிக்கை வச்சுருக்கீங்க. ஏன் பெண் குழந்தை இருக்கக்கூடாதுன்னு ஒருத்தன் கேட்டான்னா என்ன பதில் சொல்லுவீங்க? ஏன் ஏன் அன்றைக்கே உங்கள் சிவனுக்கு வந்து ஆண் குழந்தை தான் வேணும்னு ஆசைப்பட்டாரா? ஏன் அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கலாம்ல? ஏன் இல்லை? ரெண்டும் ஆண் குழந்தையாக இருக்கணுமா? நான் கட்டாயமா ரெண்டு தான் முடிவான போது அது ரெண்டு இல்லை ஒன்று ஆணும் ஒன்று பெண்ணுமா இருந்திருக்கலாம்ல, அது ஏன் அவர் பண்ணலை? இந்த கேள்விக்கெல்லாம் பகுத்தறிவில் ஏது இடம்? இதைத்தான் நாமளே புரிஞ்சுக்கணும். நம்ம அறிவு சார்ந்த ஆன்மீகத்தை மட்டும்தான் ஒரு அளவுக்கு மேலே போகும்போது நம்ம பின்பற்றணும். இந்த அறிவார்ந்த ஆன்மீகத்துக்கு கீழே இருக்கிறதெல்லாம் அவர்களுக்காக ஏற்பட்டது. அந்த நிலையிலையும் மக்கள் இருக்கிறார்கள், அவர்களை நம்ம புறந்தள்ளி விட முடியாது. அவர்கள் நிலையில் அவர்களுக்கு விளக்கி சொல்லுகிற போது இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னா அவர்களுக்கு என்ன புரியுமோ அது வைகுண்டம் இருக்குது, வைகுண்டத்துக்கு தான் போகிறோம், நம்ம சிவலோகம் தான் போவோம், செத்தா அங்கே தான் போவோம், செத்தால் வைகுண்டம் செத்தால் சிவலோகம், இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் உண்மையிலேயே எங்கேயும் போகிறதும் கிடையாது, எதுவும் வர்றதும் கிடையாது, எங்கிருந்தும் எதுவும் போகிறதும் கிடையாது. அது உங்களுக்கு புரிய முடியாது சொல்லணும்னா இந்த ஆன்மா வேறு பரமாத்மா வேறு அல்ல. அதாவது என்னுள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா பிரம்மம், அதுவும் இந்த எங்கு வியாபித்து இருக்கிற பரபிரம்மம், அது வேறு வேறு. ஏன்னா இல்லைங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு லாஜிக்கலாக உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் சொல்கிறேன். இதுவும் சத்தியம் நான் சொல்லலை, இதுவும் ஒரு லாஜிக்கலி உங்களுக்கு புரிய முடியாது சொல்லணும்பாங்கள்ல, அந்த மாதிரி. இப்போ இந்த உள்ளுக்குள்ளே உள்ள இதுக்கு பேர் என்ன? இது ரூம், இதுக்கு பேர் உள்ளு. இதை தாண்டி நீங்கள் இந்த கதவை திறந்து அங்கே போனீங்கன்னா வெளி. அப்போ அந்த வெளி வேறு உள் வேறா? இந்த வெ வெளியையும் உள்ளேயும் எது வேறுபடுத்துது? வெளியேயும் அதே வெறும் ஸ்பேஸ் தான் இருக்குது. நல்லா கவனிச்சுக்கிறீங்கள? நீங்கள் இங்கே அங்கே இருக்கிறதும் வெறும் ஸ்பேஸ், இங்கே இருக்கிறதும் வெறும் ஸ்பேஸ். சரி, இது உள் ஸ்பேஸ், அது வெளி ஸ்பேஸ் அப்படின்னு நான் எப்படி மாற்றினேன் sir? By putting a construction.
ஒரு சுவரை இந்த பக்கம் கட்டி வச்சுட்டு இது உள்ளுங்கிறேன்னா, அப்போ இந்த உள்ளு வெளியோட சேர்றது அப்படின்னா இந்த நாலு சுவரும் விழுந்துருச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ உள் வெளி வெளி வெளியோட சேர்ந்துருச்சும்பிங்களா? ஒரு வெளி தான் இருக்குது எல்லா இடத்துலையுமே. வெளி என்பது ஒன்று ஸ்பேஸ், அது எல்லா இடத்துலையும் இருக்குது. அதை நீங்கள் தான் மாற்றி வச்சுருக்கீங்க. இன்னொன்று, கட்டடம் கட்டி ஒரு பெரிய கட்டடம் நாலு பக்கம் சுவர் கட்டி ஒரு இது கட்டிட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோன்றுறது? மேனேஜர் ரூம் ஒன்று கட்டணும், அதுக்கு ஒரு டெம்பரரி ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறீங்க, ஒரு பைஃபர்கேஷன். இது என்னென்ன மேனேஜர் ரூம்ங்கிறீங்க. அந்த அது வேறு, அந்த கட்டடம் வேறு. கட்டடத்துக்குள்ளே இருக்கிற ஸ்பேஸும் அதுதான், அந்த மேனேஜர் ரூமுக்குள்ளே இருக்கிற ஸ்பேஸும் அதுதான். அதை உடைச்சா அது இதோட கலக்குது, இதையும் உடைச்சிட்டா இது வெளியில் கலந்துருது. அப்போ என்ன எதுவுமே எங்கேயும் போகல. அதனால நமக்கு என்ன புரியணும் அப்படின்னாக்கா, இந்த ஆன்மா என்பது என்னுள் இருக்கிற ஆன்மா வேறு, எங்கும் வியாபித்து இருக்கிற பரபிரம்மம் வேறு அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே தான் இருக்கு. சரி, இப்போ இதுவும் மனசும் ஒன்றா. இந்த மனசுக்கும் ஆன்மாவுக்கும் என்ன வித்தியாசம்? இதான் கேட்ட கேள்வி. இப்போ நான் உள்ளே சொல்லிட்டேன், இதான் ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கு தான் நான் பெயர் சூட்டுகிறேன். அந்த பெயரை நான் எடுத்த உடனே, அதாவது என்னுடைய சரீரம் விழுந்த உடனே, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்பேஸ் இந்த நாலு சுவரும் விழுந்துடுத்துன்னா இதான் என்னுடைய பாடி விழறது. இப்போ இந்த ஸ்பேஸ் என்ன ஆகுது, அந்த ஸ்பேஸோட கலந்துடுறது, ஒரே ஸ்பேஸ் ஆகிடுது. அதாவது ஒரு ஸ்பேஸு தான் இருக்குது, அதை நீ பைஃபர்கேட் பண்ணி ரெண்டு ஸ்பேஸாக மாற்றின, ஒன்று உள்வெளி இன்னொன்று வெளி வெளின்னு. இப்போ அதுவே வெளியாகிடுது, ஒரே வெளியாகிடுது, உள்ளு கிடையாமல் போயிடுச்சு. அதுதான் மரணத்தின் போது நிகழ்கிறது. அதனால் அது எங்கேயோ போயிடுது, அழிஞ்சு போகுது. ஒரு இடத்த இங்கேருந்து ட்ராவல் பண்ணி இத்தனை நாள் போகுது, அதுக்கப்புறம் அங்கே ரீச் ஆகுது. இதெல்லாம் இந்த கருட புராணத்தில் இருக்கும், மற்ற எத்தனையோ இடங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கும். அதெல்லாம் அந்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சத்தியம். ஒன்று அது ப சத்தியமா அப்படின்னாக்கா அதில் சொல்லி இருக்கிறதெல்லாம் உண்மையா சார்? இப்படி ஒரு ரிவர் இருக்காமே, அங்கே தேளு பாம்பெல்லாம் இருக்குமாமே, அதை கடந்து போகணுமாமே, கோதானம் பண்ணால் தான் அதை வாழை பிடிச்சிக்கிட்டே ஒருத்தன் போகிறானாமே, இதெல்லாம் உன்னுடைய நம்பிக்கை, உனக்கு காலங்காலமாக சொல்லி வச்சிருக்கிற நம்பிக்கை. அதை அழிச்சிட முடியுமாண்ணா? அதை உடனே ஒரே நாளில் எரேஸ் பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது எதுவுமே சத்தியம் அல்ல. சத்தியம் எது என்பதை நான் புரிந்து கொண்டதற்கு பின்னால் திரும்ப வந்து உங்களிடத்தில் சொல்லப்போவதில்லை. நான் சொல்லுகிற எதுவும் சத்தியம் என்பதாக நீ ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.
நான் லாஜிக்கலாக உங்களை கன்வின்ஸ் பண்ணலாம் சார், எதை வச்சு வேணாலும் கன்வின்ஸ் பண்ணலாம். ஆனால் அந்த லாஜிக்கல் கன்விக்ஷன் தான் சொல்லணுமே தவிர அது ட்ரூத்துன்னு எப்படி சொல்லுவீங்க? இதான் சார் ட்ரூத் அப்படின்னா அவன் அவன் அவனுடைய தியரியை எப்படி லாஜிக்கலாக ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கானோ அந்த மாதிரி தான் இது. ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம மனசுக்கு வருவோம். இந்த ஆன்மா உள்ளே இருக்குது, அதுக்கு பேர் காரண சரீரம். அது வைக்கப்பட்டு இருக்கிற அந்த ஒரு மூணு பாக்ஸுக்குள்ளே இப்படி போடுங்க, ஒரு பாக்ஸுக்குள்ளே ஒரு பாக்ஸு, ஒரு பாக்ஸுக்குள்ளே ஒரு பாக்ஸ் போடுறீங்கன்னா அந்த அடியில் இருக்கிற அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதுக்கு பேர் காரண சரீரம். அந்த காரண சரீரத்தில் ஆன்மா இருக்கிறது. அதுக்கப்புறமாக சூக்ஷ்ம சரீரம்னு ஒன்று இருக்கு. அந்த சூக்ஷ்ம சரீரத்தில் தான் இந்த மனஸ், இந்த பிராணன் இதெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறமாக சூக்ஷ்ம சூக்ஷ்ம சரீரம். இப்போ ஸ்தூல சரீரம்னு மூணாவது. காரண சரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம். ஸ்தூலம்னா கண்ணுக்கு புலப்படுவது. இந்த கண்ணுக்கு புலப்படக்கூடியதில் தான் நரம்பு, கண்ணுக்கு புலக்கூடியதில் தான் உங்களுக்கு டிக் டிக் டிக்னு அடிச்சிட்டு இருக்கேன் அந்த ஹார்ட்டு, உங்களுடைய பிரெயின் வேவ் எல்லாம் எல் what ever அனா அனாட்டமி, ஃபிசியாலஜி, இது ரெண்டும் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய எல்லா ஆஸ்பெக்ட்ஸும் எங்கே இருக்குன்னா இந்த ஸ்தூல சரீரத்தில் இருக்கிறது. இந்த ஸ்தூல சரீரத்திற்கு இன்னொரு பெயர் அன்னமய கோஷம். ஏன் அன்னமய கோஷம்? அன்னத்தினால் ஆனது. இதில் ஏதாவது ஒன்று ஃபுட்டு இல்லைன்னா இருக்காது. இரத்த ஓட்டம், அதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டு தேவை. நர்வ்ஸ் ஆக்ஷன், ஒரு குறிப்பிட்ட ஃபுட்டு தேவை. புரோட்டீன் இல்லைன்னா இது இல்லை, ஃபேட் இல்லைன்னா அது இல்லை. அதுக்காக சாப்பாட்டில் இதை சேர்த்துக்க, அதை சேர்த்துக்க, இதை அதை அவாய்ட் பண்ண, அதை அவாய்ட் பண்ணுன்னா ஆயிரம் விஷயம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் எதற்கு அன்னமயம்? இந்த இந்த ஸ்தூல சரீரம் எதனால் ஆகி இருக்கிறது? அன்னத்தினால் ஆகி இருக்கிறது. இன்க்ளூடிங் மெடிசின்ஸ், டானிக், நீங்கள் வாங்கி சாப்பிட்ற எல்லாமே, அந்த எல்லாமே சேர்ந்து இந்த அன்னமய கோஷம் அப்படின்னு ஒன்று ஆகிருக்கு. இந்த அன்னமய கோஷங்கிறது அதுதான். அந்த அன்னமய கோஷம் மட்டும் இந்த மரணத்தின் போது போகிறதா வெளியில்? இந்த சொல்கிறான்ல பிரெயின் டெட் அப்படிமா. இந்த பிரெயின் டெட்டில் ஒரு அவாய் ஒரு இது என்னன்னு கேட்டால், you can donate any part of the body which can function to somebody else. ஒரு essential part of the body இன்னொருத்தனுக்கு தேவைப்படுது, அதை உங்கள்கிட்டேருந்து எடுத்து கொடுக்குறான். அது ஃபஸ்ட்டு டெட்டு இருக்கு இல்லையா, கிளினிக்கல் டெத் அப்படிங்கிறானே, அந்த கிளினிக்கல் டெத்தை டாக்டர் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிறது பிரெயின் டெத். இந்த சரீரம் போயிடுத்து, இனிமேல் இது உபயோகப்படாது, இது நிச்சயம் திரும்பி வராது, திரும்ப இந்த ஆன்மா இதுக்குள்ளே என்டர் பண்ணாது, அது போயிடுது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை.
ஆனால் அதை அனௌன்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு டைம் எடுத்துக்கலாம் டாக்டர்ஸ். இதை ஃபைனலாக இது டெட்டுன்னு சொல்லிடலாமா? அதனால தான் டாக்டர் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் ரொம்ப அவசியப்படுகிறது ஒருவர் இறந்தார் என்பதற்கு சாட்சியாக. அப்போ இறந்தது யார்? இந்த பெயரை கொண்டவர். இந்த பெயரை கொண்டவர் இந்த வீட்டிலிருந்து காலி செய்துவிட்டு போய்விட்டார். Has vacated the house. அதனால தான் நேத்தி வரைக்கும் என்ன நீங்கள் வந்து மணியன் வந்தார், மணியன் போனார், மணியன் சிரித்தார், மணியன் பேசினார்லாம் சொல்லிட்டு இருந்தவுடனே இன்றைக்கி மணியனை எப்போ எடுக்க போகிறாங்கன்னு கேட்கல. மணியன் செத்துட்டார்னு தகவல் வந்ததுன்னா நீங்கள் உடனே என்ன கேட்க போகிறீங்க? பாடி எப்போ எடுக்கிறாங்க? என்ன கேள்வி கேட்குறோம்? பாடி எப்போ எடுக்கிறாங்க? அப்போ பாடி எப்போ எடுக்கிறாங்கங்கும்போது இந்த அன்னமய கோஷம் ஸ்தூல சரீரத்தை எப்பொழுது எடுக்கிறார்கள்? ஆகவே நீங்கள் உங்களுக்கு வைத்து கொண்டு இருக்கிற பெயர், உலகம் உங்களை எந்த பெயரால் அறிந்ததோ அது இந்த ஸ்தூல சரீரத்திற்கு அல்ல. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஆன்மாவுக்கு தான். இந்த ஆன்மா எதோடு சேர்ந்து போகுது வெளியில். அப்போ வெளியில் போகிறதுன்னா அதுக்கும் ஒரு சரீரம் வேணுமா? அதுக்கு சரீரம் இல்லாமல் இந்த ஆன்மா எப்படி போகும்? நான் சொன்னபடி இந்த நாலு சோரம் விழுந்துருச்சுன்னா இது அதோட கலந்துடுறது. இதான் அல்டிமேட் ட்ரூத்து. நான் சொல்லிட்டேன், இது எங்கேயும் போகிறதும் இல்லை வரதும் இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு பின்னாடி ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து பிராணமய கோஷம், இன்னும் மனோமய கோஷம். இந்த மூச்சு காற்று, நீ விடுற மூச்சு காற்று ஸ்தூல சரீரத்தில் விடுறதை பற்றி சொல்லிட்டு இருக்க, ப்ரீத்திங் டெக்னிக், பிராணாயாமம்லாம். ஆனால் அதுக்கும் இந்த பிராணனுக்கும் சம்மந்தம் கிடையாது. உள்ளுக்குள்ளே பிராணன் இருக்கு, பஞ்ச பிராணன். அந்த பஞ்ச பிராணனும் தான் இந்த பிராணவாயுவாக நம்ம உடம்புல ஆக்ட் பண்ணுது. அதுவும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பிராணனாக அந்த பஞ்ச பிராணனும் எப்படி ஆக்ட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்கான். அபானம்னா என்ன? கீழ் வழியாக போகக்கூடியது கேஸ், கேஸ் பிரியுதுங்கிறான்ல. அந்த கேஸ் பிரியுதுன்னு சொல்லும்போது அவன் சொல்லக்கூடிய அந்த பிராணன் வேற. இப்போ நாம் சொல்கிற பிராணமய கோஷங்கிறது வேற. அந்த பிராணமய கோஷத்தோடு மனோமய கோஷம் இருக்கிறது. மனசு என்பது என்ன? Flow of thoughts. முதல்ல மனசு என்னன்னு புரிஞ்சுக்கணும். மனசு என்பது ஃப்ளோ ஆஃப் தாட்ஸ். மனசை நிறுத்துறது அப்படின்னா என்ன அர்த்தம்? மனம் இல்லாமல் செய்வது அப்படின்னா என்ன அர்த்தம்னா தாட்ஸ் இல்லாமல் செய்வது. அதைத்தான் நம்ம தியானம் அப்படின்னு ஒரு லெவல். தியானங்கிற ஒரு விதமான ப்ராக்டிஸ் தான். சமாதின்னு ஒரு ஸ்டேஜ் வருது இல்லையா? அப்போ தான் இந்த மனமே இல்லாமல் ஆக்கி விடுங்க. மனத்தை இல்லாமல் பண்ணிவிட்டால் நான் வந்து உயிரோடு, ஏதாவது இந்த சரீரம் இருக்கிற போதே நான் எல்லாத்துலேருந்து என்னை டிஸ்கனெக்ட் பண்ணினுட்டேன்னு அர்த்தம். எந்த விதமான தாட்டும் இல்லை மனசில். மனம் என்பதே ஃப்ளோ ஆஃப் தாட்ஸ் தான். அதுக்கு ஒரு லொக்கேஷன் உண்டா? இப்போ மனம் எங்கே இருக்குது, ஹிருதயம் எங்கே இருக்குன்னு நான் காட்டுவேன். டாக்டர் சொல்லுவார், ஹிருதயம் இந்த இடத்துல இருக்குது, இப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னு அவர் சொல்லுவார். மனசு எங்கே சார் இருக்குது? மனசை ஏதாவது நீங்கள் ஆக்டிவிட்டினா சிந்திக்கிற பொழுது மனது இங்கே இருக்கிறதா நினைக்கிறீங்க.
என் மனசே சரியில்லை, என்னால் எதுவுமே இப்போ திங்க் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஏதோ ஒரு துக்கம் நடக்கிற போது, இப்போ உதாரணமாக அந்த ஃப்ளைட்டில் ஒரு பெரிய மிஸ்ஹாப் நடந்தது, எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்படி பாதிக்கப்பட்ட போது அந்த நேரத்தில் உங்களை யாராவது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, மனசே சரியில்லை சார், இப்போ நான் சிந்திக்கிற நிலைமையில் இல்லை, அப்புறம் வேற ஒரு டைம் வந்து கேளுங்க. அப்போ சிந்தனை என்று சொல்லி மனசை நினைக்கிற போது இங்கே இருக்குன்னு நினச்சிக்கிறோம், லொக்கேஷன் இங்கே பிரெயினில். இதே வேதனையாக இருக்கு இல்லையா, மனசு எனக்கு வலிக்குது, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான், என்ன ஒரு வார்த்தை சொல்லிவிட்டான், அதனால என் மனசு ரொம்ப வலிக்குது, நான் துக்கமாக இருக்கேன், இன்னார் போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அந்த மனசை எங்கே ஃபீல் பண்ணுறீங்க? இந்த இடத்துல. ஹிருதயத்திலேயும் மனசு இருக்கிறதா நினச்சிட்ருக்கோம், இந்த பிரெயின்லேயும் மனசு இருக்கிறதா நினச்சிட்ருக்கோம். நாம் மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லுகிற போது ஒன்று ஹிருதயத்தில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு பேசுகிறோம், இல்லை பிரெயினில் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு பேசுகிறோம். இது ரெண்டு இடத்துலையுமே இல்லை. இப்போ இந்த மனசுக்கே நான் நாலு விஷயம் இருக்குது. மனோபுத்தி அகங்கார சித்தானி நாகம். மனஸ், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த அகங்காரத்தோடு சேர்ந்த மனசு இருக்குல்ல, அதோடு சேர்ந்து இருக்கிற ஆன்மா. அகங்காரம் என்பதே ஆன்மாவையும் சேர்த்து தான் வரும். ஆன்மா இல்லைன்னா அகங்காரம் இல்லை. அந்த ஆன்மாவுக்கு அகங்காரம் உண்டு. அது சேர்த்து சொல்கிறோம் இல்லையா, மனோபுத்தி அகங்கார சித்தானி நாகம். சித்தம்னா பிரெயின் ஸ்டஃப், மைண்ட் ஸ்டஃப். பல எண்ணங்கள் பல காலமாக நீங்கள் கேட்டு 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 போட்டு வச்சிருக்கிற ஒரு கம்பிலேஷன், அதுக்கு பேர் சித்தம். அதில் ஏகப்பட்ட எண்ணங்கள் அடங்கி இருக்குதுல, அது ஒரு பாக்ஸ் மாதிரி. மைண்ட் என்பது அந்த நேரத்தில் ஓடுகிற தாட்ஸ். இப்போ என்ன நினச்சிட்ருக்கீங்க, இப்போ என்ன நான் நினச்சிட்ருக்கேன், அது தா மைண்டு. புத்தி இன்டலெக்ட், அதையே சிந்திக்கிற ஆற்றல் படைத்ததாக ஆகும்போது அது இந்த மனசுக்கு நான்கு ஃபேசட்ஸ்: மனஸ், புத்தி, சித்தம், அகங்காரம். இப்போ உங்களுக்கு பெயர் சூட்டி உங்களை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி நான் மணியன் நான் மணியன் சொல்லி சொல்லித்தான் மணியன்னு யாராவது தூங்கிட்டு இருக்கிறேன் கூப்பிட்றாங்கன்னு வச்சுப்போம், எழுந்துக்கிறேன்னா இல்லையா? இந்த ரெஸ்பாண்ட் ஏன் பண்ணுறேன்னா இந்த அகங்காரத்தினால்தான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். இந்த அகங்காரம் தாண்டிட்டா மனசே இல்லாமல் போயிடுத்துன்னா அப்போ மணியன் கூப்பிட்டாக்கா நான் திரும்பி பார்ப்பேனா, என்னத்தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லுவேன்? நான் சொல்ல மாட்டேன். ஏன்? அது தாண்டியாச்சு. மைண்டு புத்தி அதெல்லாம் தாண்டி போயிடுது. மனோமய கோஷம் பிராணமய கோஷம் இரண்டையும் கடந்து இருக்கக்கூடிய காரண சரீரத்தில் விஞ்ஞானமய கோஷமாக அதையும் கடந்துடுறது ஆன்மா இருக்குது. அதனால் ஆன்மாவை மனசுங்கிற போர்வையை போத்திகிட்டு இருக்கு, மனசுங்கிறது ஒரு ஃபேசட்டாகவும் இருக்குது. அந்த மனசுக்கே நான்கு ஃபேசட்ஸும் இருக்குது. ஆனால் ஆன்மாவுக்கு எதுவுமே கிடையாது. ஆன்மா என்பது இந்த வெட்ட வெளி மாதிரி, இதை சுற்றி தான் நம்ம இத்தனையும் பண்ணின்னு இருக்கோம்.
நான் சொன்னேன், இந்த சுவர் மாதிரி ஒன்று, இதுக்குள்ளேயே ஒரு டெம்பரரி ஒரு ரூம் கட்டலாம். நான் இந்த நான் உட்காந்துருக்கிற இடத்துக்கு மட்டும் சுற்றி ஒரு ரூம் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த மனோ புத்தி இதெல்லாம் நம்ம போன்றிருக்கிறது, இந்த பிராணமய கோஷம் இதெல்லாம் இதெல்லாம் விட்டுட்டோம் அங்கே. அதனால் ஆன்மாவுக்கு மனோமய கோஷம் இருக்கிற போது தான் சிந்திக்கிறது, அகங்காரம் இருக்கிற போது தான் தன்னை அடையாளப்படுத்தி கொள்கிறது, தான் என்ற தன்முனைப்பு இருக்கிறது. அதெல்லாம் இல்லாத நிலைக்கு ஆன்மா என்று பெயர். அது வெளி மாதிரி, ஸ்பேஸ் மாதிரி. அந்த ஸ்பேஸ் இந்த இதெல்லாம் உடஞ்சா தானாக அது போயிடும். அது எங்கே இருக்குது சார்? அதுக்கு ஏதாவது லொக்கேஷன் உண்டா? அது இங்கேருந்து ட்ராவல் பண்ணி இவ்வளவு தூரம் போகணுமா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிராணன் போயிடுத்துங்கிறோம், அது ஒரு லெவல். ஒருத்தர் இறந்துட்டார்னா அவருக்கு பிராணன் போயிடுத்துன்னு சொல்கிறது ஒரு மெத்தட் ஆஃப் டிஸ்கிரிப்ஷன். இன்னொன்று, ஆன்மா இங்கேருந்து போயிடுத்து. ஆனால் அப்படி சொல்லும்போது நாம் அவரை போ அவர் போய்விட்டார், மணியன் போய்விட்டார், அப்படி தான் தகவல் கொடுக்குறாங்க. Sir, Maniyan is no more, Maniyan is no more அப்படிங்கிறது, அந்த மணியன்கிறது எதை குறிக்கிறதுன்னா இது அத்தனையும் சேர்ந்து ஆன்மாவை குறிக்கிறது. ஆனால் சரீரம் மட்டும்தான் எரிக்கப்படுகிறது, பாக்கியெல்லாம் வெளியில் போகிறது. அது வெளியில் போகிறதுங்கிறத வச்சு தான் நம்ம இங்கிருந்து வேற ஒரு சரீரம் எடுக்கிறோம். யாத்தனா சரீரம்னு ஒன்று. அந்த யாத்தனா சரீரம் தான் யமலோகத்துக்கு போகிறது, அந்த யாத்தனா சரீரம் தான் சொர்க்கத்துக்கு போகிறது, அந்த யாத்தனா சரீரம் தான் அதை பகவான் நமக்கு கொடுக்குறான், யாத்தனா சரீரம்னு ஒன்று. அதெல்லாம் தனி டிஸ்கிரிப்ஷன். எனக்கு இங்கே கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய சரீரம் அது வந்து சில நரக தண்டனைகளை எல்லாம் அனுபவிக்க ஏற்றதல்ல. அதனால் பகவான் என்ன பண்ணுறான்னா, நம்ம இங்கிருந்து போகக்கூடிய அந்த சூக்ஷ்ம சரீரத்திற்கு யாத்தனா சரீரம்னு ஒன்று கொடுக்குறான். இந்த யாத்தனா சரீரத்திற்கு இந்த சரீரத்திற்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அது எந்த தண்டனை? உங்களை உயிரோடு எரிக்கணும், அதான் தண்டனை. அதாவது உங்களை எண்ணெய் கொப்பரையில் போட்டு வாட்டணும், அதான் தண்டனை. ஆனால் இந்த உடம்பை எண்ணெய் கொப்பரையில் போட்டால் எவ்வளோ நேரம் இருக்கும்? இப்போ தான் பிளேன் கிராஷில் பார்த்தோமே, டூ மினிட்ஸில் போயிடுது. அவர்களுக்கெல்லாம் வேதனை எத்தனை நிமிஷம் இருந்திருக்கும்? அந்த ஃப்ளைட்டு எரிஞ்ச ஃபியூ மினிட்ஸ் தான் முடிஞ்சு போச்சு கதையை. ஆனால் அது தண்டனை இல்லை. தண்டனை என்ன? நீ துடி துடிக்கணும், ஆனால் சாகக்கூடாது. இந்த சரீரம் இருக்கணும், ஆனால் நீ வேதனையை அனுபவிக்கணும், அதுதான் தண்டனை. அதே தான் சுகமும். சொர்க்கலோகத்துலேயும் அதே தான், நிறைய சுகத்தை அனுபவிக்கணும். உங்களால் பத்து ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது, உங்களுக்கு நூறு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற பாக்கியத்தை கொடுக்கணும்னா அதை சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு சரீரம் இருக்கணும்ல. அதே மாதிரி தான் இந்த யாத்தனா சரீரம்னு ஒன்று பகவான் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த யாத்தனா சரீரத்தை அவன் கொடுக்குறான் அப்படிங்கிறத நாம் ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்னாக்கா, இப்போ உங்களுக்கு ஒரு தண்டனை நம்ம ஊரில் இருக்கிற கவர்மெண்ட் அந்த காலத்தில், இப்போ இல்லை, கவர்மெண்ட்டு கிங் ஒரு ஆர்டர் கொடுத்தான்னு நூறு சவுக்கடிமா.
நூறு சவுக்கடி தான் தண்டனை, உங்களை கொல்றது தண்டனை இல்லை. நல்லா கவனிச்சிங்க, உங்களுக்கு நூறு நூறு சவுக்கடி கொடுக்கறது தான் தண்டனை. இப்போ உங்கள் உடம்பு இருபத்தஞ்சி சவுக்கடியை தாண்டாதுன்னு வச்சு தாங்காது, நீங்கள் செத்துருவீங்க. அப்போ என்ன செய்வான் தெரியுமா? அந்த காலத்தில் ராஜாக்கள் மெத்தடு என்னன்னு தெரியுமா? இப்படி சவுக்கடி கொடுக்கணும்னா இருபத்தஞ்சி சவுக்கடி நீங்கள் மயங்கி விழுற வரைக்கும் கொடுப்பான், நிறுத்திடுவான். நிறுத்திவிட்டு உங்களுக்கு மெடிசன் கொடுத்து உங்களுக்கு உணவு கொடுத்து உங்களை ரெண்டு நாளைக்கு ப்ரிப்பேர் பண்ணுவான். எதுக்கு? அடுத்த இருபத்தஞ்சி அடி வாங்கிறதுக்கு. அந்த அடி இருபத்தஞ்சி வாங்கின உடனே நீங்கள் மறுபடியும் மயங்கி விழுந்துருவீங்க. அப்போ மறுபடியும் தண்டனை கண்டினியூ ஆகணுமே. ஏன்னா நூறு சவுக்கடி கொடுத்து முடிகிற மட்டும் ராஜாவினுடைய ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகலை. அதனால் அதுக்கு போனோம் அப்படின்னா உடனே அடுத்தாப்பில் என்ன செய்வோம், மறுபடியும் உங்களை எழுப்பி உங்களுக்கு மெடிசின் கொடுத்து உங்கள் உடம்பை தயார் பண்ணி அதுக்கு ஒரு மூணு நாள் ஆனாலும் அதுக்கு கேப் விட்டு அதுக்கப்புறம் திரும்ப உங்களை கொண்டு நிறுத்தி, இது எவ்வளவு நரக வேதனைங்கிறத யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கே மெடிசனும் கொடுத்து உடம்பும் கொடுத்து உட்காத்தி வச்சு நல்லபடியாக ஆக்கி உங்களை திரும்ப அடிக்கிறது. அது மாதிரி அந்த யாத்தனா சரீரம் அதுக்காகத்தான் கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் என்னென்னா பௌராணிக ரீதியான உண்மைகள். Logically it can be proved. Yes, அப்படி ஒன்று இருக்க தான் வேணும். இல்லைன்னா எப்படி சார் தண்டனை கிடைக்கும்? இல்லைன்னா எப்படி சார் ஒருத்தனை? தண்டனையே கிடையாது, நரகமும் கிடையாது, பாபமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது. அதான் ஃபைனல். இந்த ஃபைனல் ஸ்டேஜில் ஏதாவது பாவம்னு ஒன்று இருக்கா, புண்ணியம்னு ஒன்று இருக்கா? அப்போ பாவத்துக்கு தண்டனை உண்டா, புண்ணியத்துக்கு மெரிட்டுக்கு ஏதாவது இது உண்டா, போஸ்ட் உண்டா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நாம் இது எல்லாத்தையும் ஒத்துண்டு எல்லாத்துக்கும் கதைகள் எழுதி வச்சுருக்கோம். அதனால் நமக்கு புரிய வேண்டியது, இந்த ஆன்மாங்கிறது எதுக்கும் சம்மந்தப்பட்டது இல்லை. அது எங்கேருந்தும் வர்றதும் இல்லை, எங்கேருந்தும் போகிறதும் இல்லை. It is there space மாதிரி.